சிகரெட் குடிக்கலனாலும் கேன்சர் வரணுமா சார் அப்படின்னு. அப்போ நான் குடிச்சிருப்பேன் இல்லை சார், அதுக்குள்ளேயுமே நீங்கள் கேன்சர்னு டிக்ளேர் பண்ணி என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம்லாம் விட்டுட்டீங்களேன்னு கேள்வி கேட்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நான் படிக்கிற காலத்துலேருந்து இருக்குது அந்த கேள்வி. இந்த protective system is busy with ஒரு டைஃபாய்ட்லேயோ ஒரு ஜாண்டிஸ்லேயோ அல்லது ஒரு டிபிலேயோ க்ரானிக் டிசார்டர்ஸ்லேயோ அதில் போய் தடுப்பு சக்தி உட்கார ஆரம்பிச்சிடுச்சுன்னா மற்ற இடத்துல முளைக்கக்கூடிய தப்பான செல்களை அது விட்டுறது. ஒரு வியாதி எப்படி ஒரு ஆளுக்கு வருது? இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் டாக்டராக இருக்கோம், எவ்வளவோ வியாதிகளை பார்க்குறோம், எங்களுக்கே வரமாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாதிக்கு நான் கொடுக்குற டெஃபினேஷன் ரொம்ப ஈஸி. நடக்கிறீங்க, உட்காடுறீங்க, பேசுகிறீங்க, தூங்குறீங்க, எழுந்துக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, மோஷன் போகிறீங்க, யூரின் போகிறீங்க, எல்லாம் பண்ணுறோம். இதுதான் உடம்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடம்புல நான் நடக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது வியாதி. ஹார்ட் அடிக்குதுங்க படபடங்கிறது எனக்கே தெரியுதுன்னா அது வியாதி. நான் மூச்சு விடுறேன் எனக்கே ஹெவியாக தெரியுதுன்னா வியாதி. கேன்சர் வரதில் மூணு பகுதின்னு சொன்னேன். ஒன்று வந்து ஏற்கனவே வளர்ந்தது, அது மேற்கொண்டு வளராமல் தடுக்கிறது. ரெண்டாவது வளர்ந்தது உடம்புல இல்லாமல் கட்டி விட்டுறது. மூணாவது புதுசாக ஒன்று முளைக்காமல் வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கிறது. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். கேன்சரை பொறுத்தவரையும் I am a permanent student of oncology. இன்னி வரையும் நான் ப்ரொஃபஸரோ நிபுணரோ அதெல்லாம் சொல்லிக்கிறதுக்கான தகுதியை அற்றவன். இந்த சென்டரை பற்றி சொல்லும்பொழுது ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இது நமது கேன்சர் ஃப்ரீ சொசைட்டி அப்படிங்கிற அப்துல் கலாமோட கனவை நினைவாக்குவதற்காக உண்டாக்கப்பட்டது. டாக்டர் ஏபிஜே abdul kalaam எங்களுடைய சென்டருக்கு ரெண்டாயிரத்துலேயே எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக வந்துட்டார். nagi reddy car இந்த இடத்த கொடுத்து நீங்கள் இங்கேயே உட்காந்து கேன்சர் ஃப்ரீ சொசைட்டி பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணினார். அதற்கான பேக்ரவுண்ட் என்னென்னா, நாங்கள் தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரம் வரையும் வைத்தியம் பண்ண ஆயிரத்தி நூறு பேஷண்ட்டும் இன்னி வரையும் நல்லா இருக்காங்க, irrespective ஆஃப் the stage. அதனால் கேன்சரை ஒரு வியாதியாக நாங்கள் பார்க்கறதே இல்லை, அது ஒரு டிசார்டராக பார்க்குறோம். ஸோ டயபெட்டிஸ் எப்படி ஒரு டிசார்டரோ, ஹைப்பர் டென்ஷன் ஒரு எப்படி டிசார்டரோ, அந்த மாதிரி கேன்சரும் ஒரு disorder. If you know how to put it in order, automatically cancer ஃப்ரீயாக தான் இருக்க போகிறாங்க.
புற்றுநோய்ங்கிறது ஸ்டார்டிங் அறிகுறிகள் எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் அப்நார்மல் செல்ஸ் உண்டாக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி அப்நார்மல் செல்ஸ் உண்டாக்குறது ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தோம்னா, இந்த டெட்ரா பேக் வருது பாருங்கள். டெட்ரா பேக்கில் ஒரு ஆள் குச்சி வச்சு நாங்கள் நிற்போம், மேலேருந்து தண்ணி கொட்டும், ஜூஸ் கொட்டும், இந்த சைடில் அந்த பேக் நகர்ந்துகிட்டே இருக்கும். அந்த சுத்தல், இது டைனமிக் பாடியே டைனமிக் எல்லாமே சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியது. அந்த மாதிரி சுற்றும்போது பேக்குக்கும் கொட்டுறதுக்கும் கேப் இருந்துச்சுன்னா ஒன்று ஃபில்லப் ஆகாமல் ஓடி போயிடும், இல்லை வாய் மூடாமல் போயிடும். அதை ஒரு குச்சி வச்சு அவன் தட்டுவான். அதுக்கு பேர் தான் தடுப்பு சக்தி. ஸோ ஒவ்வொரு நாளும் அறுபது கேன்சர் செல்ஸ், அறுபது செல்கள் முளைச்சிது, அறுபது செல்களையும் அந்த தடுப்பு சக்தி அழிச்சிடுச்சு டி செல் அழிச்சிருச்சுன்னா அன்றைக்கி அவனுக்கு கேன்சர் இல்லை. இது புரிஞ்சிக்காம தான் நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு.
நம்ம பழக்க வழக்கங்கள் வந்து கேன்சருக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சிகரெட்டு அப்படின்ற அந்த இதெல்லாம் சொல்கிறோம். குழந்தைகளுக்கெல்லாம் கேன்சர் வருது, அது என்ன மாதிரியானது டாக்டர்?
அதுக்கும் இந்த வெஸ்டர்ன் லிட்ரேச்சர் தான் காரணம். ஏன்னா எல்லாமே பயஸ் ஆகிடுறீங்க. சிகரெட் குடித்தா கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லுவான். அடுத்தது கேன்சர் வந்திருக்கிறவன் பக்கத்து வீட்டுக்காரனை காட்டுவான். காட்டிட்டு, சார் அவரும் என்ன மாதிரி நிறையா சிகரெட் குடிக்கிறார், அவருக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு கேன்சர் வந்தது. ஸோ சிகரெட் குடித்தா கேன்சர் வருங்கிறதுக்கான தியரி எப்படி வந்ததுன்னா, இங்கே வரவன்ட்டெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்குறோம், நீ சிகரெட் குடிச்சியான்ட்டு. அவன் ஆமாங்கிறான். ஸோ சிகரெட் குடித்தா கேன்சர் வரும் எழுதிடுவோம். இது அப்சர்வேஷன் ஃபெயிலியர்னு பேர். ஸோ கே சிகரெட் குடிக்காதவனுக்கு கேன்சர் வருமா? அவனும் தான் வராங்க. அவனும் வந்து அதே தான் சொல்ல போகிறோம், சிகரெட் குடிக்கலனாலும் கேன்சர் வருமா சார் அப்படின்னு. அப்போ நான் குடிச்சிருப்பேன் இல்லை சார், அதுக்குள்ளேயுமே நீங்கள் கேன்சர்னு டிக்ளேர் பண்ணி என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம்லாம் விட்டுட்டீங்களேன்னு கேள்வி கேட்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நான் படிக்கிற காலத்துலேருந்து இருக்குது அந்த கேள்வி. ஸோ கேன்சர் வரத்துக்கு கண்டிப்பாக இவர்கள் காரணிகளாக இல்லைங்கிறது தெரிஞ்சால் போதும். அப்போ யார் காரணினா பல காரணிகள். ஒரு சைடில் தவறான சாப்பாடு, இன்னொரு சைடில் தவறான இம்யூன் சிஸ்டம், மூணாவது சைடில் அந்த இம்யூன் சிஸ்டம் வேலை பண்ண முடியாதபடி உள்ள மன உளைச்சல். அதுதான் மெயின் ட்ரம்ப் கார்டு. எழுபது percent of the breast cancers நம்ம இந்தியாவில் பார்க்குறது. அது இப்போ ரேட் வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சு after the arrival of I T companies. லேடிஸ்லாம் அதில் வேலை பண்ண ஆரம்பிக்கும் போது டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்னு அந்த டென்ஷன்னால் ஆட்டோமேட்டிக்காக பாடியோட தடுப்பு சக்தி குறைஞ்சிரும், டிப்ரெஷனில் போகும். ஸோ டிப்ரெஷன் ட்ரிகர் பண்ணும். ஸோ எழுபது percent of the breast cancers are caused only by depression.
Cancer வர்றதுக்கு முன்னாடியே இந்த கண்டுபிடிச்சி குணப்படுத்திட முடியுமா டாக்டர்?
கேன்சர்னு ஒன்று வரது இல்லையே, டெய்லி அப்நார்மல் செல்ஸ் வருது, டெய்லி அப்நார்மல் செத்து போயிடுது. அப்புறம் எப்படி கேன்சர்னு வரும்? இந்த protective system is busy with ஒரு டைஃபாய்ட்லையோ ஒரு ஜாண்டிஸ்லேயோ அல்லது ஒரு டிபிலையோ க்ரானிக் டிசார்டர்ஸ்லையோ அதில் போய் தடுப்பு சக்தி உட்கார ஆரம்பிச்சிடுச்சுன்னா மற்ற இடத்துல முளைக்கக்கூடிய தப்பான செல்களை அது விட்டுறது. அதன் பிறகு அது அறுபது நூற்றி இருபது ஆகி, நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது ஆகி, இரநூத்தி நாற்பது நானூற்றி எண்பது ஆகி, நானூற்றி எண்பது தொள்ளாயிரம் ஆகி, தொள்ளாயிரம் ஆயிரம் ஆகி, ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம், அது பாட்டுக்கு ஒரு பத்து லட்சம் கழிச்சு ஜாண்டிஸ் அடங்கிடுச்சு. இப்போ இம்யூன் சிஸ்டம் திரும்பி அடுத்த வேலைக்கு வரதுன்னு வச்சுங்க. வரும்பொழுது அதால் உள்ள கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அது ஒரு நாளைக்கு சே ஆறாயிரம் செல்களை தான் அழிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஸோ மீதி இருக்கிற தொண்ணூற்றி நாலு அது நூற்றி எண்பத்தெட்டு ஆகும்போது மறுபடியும் ஆறாயிரம் தான் அழிக்கும். அந்த மாதிரி வளர்ந்து தான் வெளியில் தெரியாது. ஸோ கேன்சர் உண்டாக்குறதுக்கு காரணிகள், உண்டாகாமல் இருக்கிறதுக்கான காரணிகள்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா, தடுப்பு சக்தி அப்படிங்கிற ஒரு செ ஒரு செக்ஷன் பற்றி பேசிட்டேன். அதுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு வியாதி அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஒரு வியாதி எப்படி ஒரு ஆளுக்கு வருது? இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் டாக்டராக இருக்கோம், எவ்வளவோ வியாதிகளை பார்க்குறோம், எங்களுக்கே வரமாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற சாதாரண ஜோக்கே அதான். ஒரு கிருமி இன்னொரு கிருமியை தாக்காது, ரொம்ப சிம்பிளாக போயிடும். இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எலும்பு தூளமாக உள்ள நர்ஸும் இருப்பாங்க, யானை மாதிரி இருக்கிற நர்ஸும் இருப்பாங்க. அந்த எலும்பு தூளமாக இருக்கிற நர்ஸுக்கு மலேரியாவே வராது, ஏன்னா ஒரு கொசு இன்னொரு கொசு கடிக்காது அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஸோ இந்த தடுப்பு சக்தி அப்படிங்கிறது என்னங்கிறதுக்கு வியாதிங்கிறது என்னன்னு தெரிஞ்சால் தான் முடியும். ஸோ வியாதிங்கிறது என்னென்னா, ஒரு ஆள் ஒரு பஸ்ஸில் ஏறுறார், எதிர வரவன்ட்டு டிபி இருக்குது, டிபி பாசிட்டிவ். அவன் பஸ்ஸில் இறங்குறான், இந்த ஆள் ஏறுறார் மூச்சு பிடிச்சின்ட்டு. இறங்கும்போது டமான்னு இருமுறான். நைன்ட்டி மைல்ஸ் பர் ஹவரில் அந்த இருமலோட ஸ்பீடு வருது வித் டிபி பேசிலஸ். இவன் மேலே இரும்ப அப்படி இழுக்கிறான், நேராக லங்ஸில் போயிடுது. உள்ளே போயிட்டு ஆறு வாரம் அல்லது எட்டு வாரம் கழிச்சு உள்ளுக்குள்ளே வளர்ந்து இவன் டொக்கு டொக்குன்னு இரும ஆரம்பிக்கிறான், ஜுரம் வர ஆரம்பிக்கிறது. So the abundance with which they have come, எல்லாருக்கும் அந்த டிபி வரதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னொன்று ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ரா மெட்ராஸ் ஐ அப்படிங்கிறீங்க. யூஸ்வலாக சம்மரில் சம்மர் டு ரெய்னி சீசன் ஜங்ஷனில் வரும். அது வரும்பொழுது எதிர ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்துருப்போம், வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸில் இவங்க சவந்து போயிடும். ஏன்னா உள்ளே போன உடனே அதோடைய ஸ்பீடு ஒன்று அபண்டன்ஸ், இன்னொன்று விருலன்ஸ். விருலன்ஸுங்கிறது கட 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 கடன்னு வேகமாக வளரக்கூடிய தன்மையை வச்சுட்டு இவனுக்கும் கண்ணுக்கும் சொட்டு மருந்து போட முடியாது, எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிடுது. மூணாவது தான் இப்போ நான் சொன்னது தடுப்பு தடுப்பு சக்தி. தடுப்பு சக்தி ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா நம்ம உடம்புலேயே இருக்கக்கூடிய பூச்சிகளே நமக்கு வியாதியை உண்டாக்கிடும். சரிதா? இதுதான் வியாதின்னு சொல்கிறோம். இந்த வியாதிக்கு நான் கொடுக்குற டெஃபினேஷன் ரொம்ப ஈஸி. நடக்கிறீங்க, உட்காடுறீங்க, பேசுகிறீங்க, தூங்குறீங்க, எழுந்துக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, மோஷன் போகிறீங்க, யூரின் போகிறீங்க, எல்லாம் பண்ணுறோம். இதுதான் உடம்பு. இந்த எட்டு இருந்தால் அது பேர் உடம்புன்னு பேர். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடம்புல நான் நடக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது வியாதி. எப்போ ப்ரிவென்ஷன் எடுத்துக்கணும்னு கேட்குறா இல்லையா, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். நடக்கிறேன்னு தெரிஞ்ச வியாதி. ஹார்ட் அடிக்குதுங்க படபடங்கிறது எனக்கே தெரியுதுன்னா அது வியாதி. நான் மூச்சு விடுறேன் எனக்கே ஹெவியாக தெரியுதுன்னா வியாதி. காலை தூக்கி வைக்கும்போது கனமாக இருக்குங்கிறது சொல்லும்போது அது வியாதி. ஸோ அதனால் எது உங்களுக்கு அறியாமல் நடந்துகிட்டே இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது, முன்னை விட கொஞ்சம் வெயிட் கூட போட்டேனோ, முன்னை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கேனோன்னு உங்களுக்கு உள்ளேருந்து ஒன்று சொல்லுது இல்லையா, அதெல்லாம் தான் வியாதி. ஸோ இந்த வியாதிகளில் ஒரு வியாதி தான் கேன்சர்.
எந்த மாதிரி புற்றுநோய் இன்னைக்கு அதிகமாக இருக்குது? அது ஏன் இந்த மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் கடைசி ஸ்டேஜுக்கு வர லெவலுக்கு இருக்குது?
அதை வந்து சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா மூணாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் தான் நார்மலாக இருக்கக்கூடிய செல்களுடைய மல்டிப்ளிகேஷன். எதுவுமே நார்மல் செல்லும் மல்டிப்ளை பண்ணும், கேன்சர் செல்லும் மல்டிப்ளை பண்ணும், ரெண்டும் ஒரே ஸ்பீடில் தான் மல்டிப்ளை பண்ணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நார்மலாக இருக்கக்கூடிய மல்டிப்ளை பண்ணக்கூடிய செல்கள் எல்லாமே இருபத்தி நாலு நாட்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடியதாகவும், இரநூத்தி ஐம்பது நாட்கள் ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ஹோல் சிஸ்டமே அப்படி தான் அமைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய செல்களில் இந்த செல்கள் which are going to multiply. Cancer செல்லும் அதே மாதிரி தான் மல்டிப்ளை பண்ணும். ஓகே, மல்டிப்ளை பண்ணும்பொழுது வரக்கூடிய பிரச்சனை இல்லை, ஒரு குளம்னு வச்சுப்போம். அந்த குளத்தில் தாமரை மலருதுன்னு வச்சுப்போம். அந்த தாமரை ஒரு நாளைக்கு ஒரு தாமரை, அடுத்த நாள் ரெண்டு, அடுத்த நாள் நாலு, அடுத்த நாள் எட்டு அப்படின்னு குளத்தில் முளைச்சிட்டு நீங்கள் பார்க்குற அன்றைக்கி கால் குளம் நிரம்பிடுச்சுன்னா ஒரு முழு குளம் நிரம்புறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு நீங்கள் கே கேட்டால் முக்கால்வாசி பேருக்கு ஆன்சர் தெரியாது. ரெண்டே நாள் தான். கால் அரையாகும், அரை ஒன்றாயிடும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு தாமரை வீதம் முளைக்கும் பொழுது ரெண்டே நாளில் முடிஞ்சிடும். ஒரு மாதத்துக்கு ஒரு செட் ஆஃப் செல்ஸ் டபுளே ஆகும்போது ரெண்டே மாதத்தில் சிம்டம் வரும். ஸோ ரெண்டு மாதம் தான் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, அதுக்கு முன்னாடி அவ்வளோ வளர்ந்துருக்கு.
கட்டி உடலில் ஏதாவது ஒரு இடத்துல கட்டினா அது கேன்சர் கட்டியாக இருக்குமோன்னு பயம் இருக்குது. அது எப்படி டாக்டர், அது கட்டி இல்லாமே நமக்கு கேன்சர் கட்டியா அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுமா, இல்லை அது மாறுமா? அப்படி
கேள்வி கரெக்டாக கேட்குறீங்க. இதுக்கு மூணு மூணு பதிலையும் சொல்லிடுறேன். முதல் பதில், கேன்சருக்கு வைத்தியம் பண்ணோம் குணமாயிடுச்சுங்கிறீங்களே, குணமாயிடுச்சான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது யாருக்கும் உங்களுக்கு சொல்ல போகிறதில்லை. கேன்சருக்கு வைத்தியம் பண்ணேன் அது குணமாகலை அப்படின்னு சொல்கிறீங்களே, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா கேன்சர் யாரையும் கொன்னதே கிடையாது. கேன்சருங்கிற பயம்தான் கொல்லும். ஸோ அந்த கட்டியை வந்து பார்க்கும்பொழுது இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் சொல்லவே வேண்டாம், நாம் எதையே நினைத்து கொண்டிருக்கோமோ அதுவாக நாம் மாறிவிடுவோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கட்டி இருக்குது அப்படிங்கிறது நிறைய புரிஞ்சுக்கணும். அந்த கட்டி வளருதாங்கிறது ரெண்டாவது பார்க்கணும். வளர ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். அது மார்பகத்துக்கும் அதான் இருக்குது. ரெண்டா மூணாவது, இந்த மாதிரி எங்களுடைய ஹாஸ்பிட்டல் மாதிரி பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு மூணு தடவை கேம்ப் நடத்துகிறோம். Free cancer detection camp June மாதம் நைன்டீன்லேருந்து ஜூலை நைன்டீன் வரையும் நடக்கும். அதில் யார் வேணால் வந்து எல்லா விதமான டெஸ்ட்டும் பண்ணிக்கலாம், இன்க்ளூடிங் பெட் ஸ்கேன் வரையும் நடக்கும். சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அது எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஏன்னா யூஸ்வலாக பேஷண்ட்டுக்கு சந்தேகம் வந்தால் டாக்டர் பார்ப்பாங்க, டாக்டருக்கு சந்தேகம் வந்தால் பேஷண்ட் பாக்கெட் காலி ஆகிடும். அவ்வளோ டெஸ்ட்டு பண்ணி முடிச்சிருவோம். அது கட்டுப்படி ஆகாதுன்னா நாங்களே அதை பண்ணுறோம். அது நம்பர் ஒன். ரெண்டாவது, பிரஸ்ட் cancer awareness மந்த்துன்னு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தோராம் தேதி வரையும் நடக்கும். அதில் அத்தனை லேடிஸ்க்கு சம்மந்தப்பட்ட மார்பக புற்றுநோய்களுக்கான கிளாஸும் எடுப்போம். அதோடு சேர்ந்து ஏற்கனவே இருக்கிற கட்டிகள் எனக்கு சம்மந்தப்பட்டதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு அல்ட்ராசவுண்டு வச்சுருக்கோம், அதை பார்ப்போம். மூணாவது, பப்ளிக் கேம்ப்ஸ் லைக் ராமேஸ்வரத்தில் போய் பண்ணுறது, அல்லது ஏதோ ஒரு வில்லேஜ் நீங்கள் கொடுத்துட்டு இதை கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னால் போய் பார்க்குறது, இதை பண்ணிவிடுவோம். அந்த வில்லேஜ் முழுக்கவே ஸ்கேன் பண்ணி முடிச்சிடுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது கண்டபடி இன்சிடென்ட்டில் வரக்கூடிய ஏர்லி கேன்சர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அப்படியே வைத்தியம் ஆகிடுது, சரியாக போயிடுது. சின்னதாக ஒரு பேப்பிலமா இருக்குது, அங்கேயே நிப் பண்ணி எடுத்துருவோம், அதோட முடிஞ்சு போயிடும். சின்னதாக ஒரு சர்வைக்கல் பாலிப் இருக்குது, அங்கேயே ட்ரீட் பண்ணுவோம், அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபாலோ அப் பண்ணால் போதும். கேன்சர் வரதில் மூணு பகுதி பகுதின்னு சொன்னேன். ஒன்று வந்து ஏற்கனவே வளர்ந்தது, அது மேற்கொண்டு வளராமல் தடுக்கிறது. ரெண்டாவது வளர்ந்தது உடம்புல இல்லாமல் கழட்டி விட்டுறது. மூணாவது புதுசாக ஒன்று முளைக்காமல் வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கிறது. இது மூணும் பண்ணாலே எந்த கேன்சரும் சரியாயிடும். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு Paterson Cancer Centre board of directors சார்பாகவும் என்னுடைய பேட்டர்சன் ஃபேமிலி சார்பாகவும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.